ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வாராகி அம்மன் ஆடி மாதத்தில் தான் பிறந்தாங்க. அதாவது வளர்பிறை பஞ்சமியில் பிறந்தாங்க. அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய theipirai Panchami பற்றி தான் இன்னைக்கு அதோட பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மனிதர்களான நாம் உலகத்தில் நோய் நொடி இல்லாமல் பயமின்றியும் அதே டயத்தை எதிரிகள் தொல்லை இல்லாமலும் வம்பு வழக்குகள் எதுவும் இல்லாமல் வாழ்கிறதே நமக்கு ரொம்ப வசந்தமான ஒரு வாழ்க்கை தான். அப்படிப்பட்ட ஒரு வசந்தத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தாய் யார் அப்படின்னா நம்ம வாராகி அன்னை தான். வாராகி அன்னையை வழிபடுறவர்களுக்கு நோய், எதிரி, கடன், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதுவும் தேய்பிறையில் வரக்கூடிய Panchami tithi அன்னைக்கு வர்ற அன்னைக்கு நம்ம அதுவும் ஆடி மாதத்துல அன்னை பிறந்த மாதத்திலேயே வரக்கூடிய இந்த Panchami திதியை நம்ம வழிபாடு பண்றதுனால அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் நம்ம வாராகி தேவியை வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், விரோதிகள் நண்பர்கள் ஆவார்கள், எதிர்பாராத ஆபத்துக்களும் விலகி எதிர்பாராத விபத்துக்களும் விலகி ஓடும், மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நீண்ட நாள் நோய்கள் குணமாகும், செய்வினை கோளாறுகள் நீங்கும், அன்னை ஆதிபராசக்தியோட முழு அருளும் நமக்கு கிடைக்கும். ஆடி மாதத்துல நம்ம Panchami திதியில அன்னை அவதரிச்சாங்க. அவங்களோட அவதரிச்ச நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்துல அவதரிச்சாங்க அன்னை வாராகி. அன்னைக்கு மிகவும் பிடித்தமான நிறம்னு பார்த்தோம் அப்படின்னா நீலம், கருப்பு, பவள நிறம், நீல சங்குப்பூக்களும் கருந்துளசியும் வில்வமும் அன்னைக்கு மிகவும் ஏற்றது. அதே டயத்துல அன்னையை பௌர்ணமி நாள்களையும் சரி, பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாள்களையும் வழிபடலாம். வாராகி அன்னைக்கு மிகவும் பிடித்த உணவுன்னு பார்த்தோம் அப்படின்னா கிழங்கு வகைகள் மிகவும் பிடிக்கும். அதுவும் சர்க்கரை வள்ளி கிழங்கு, அது எந்த சீசன்ல கிடைக்கல அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். எரும மாட்டில் பண்ண தயிர் மிகவும் அன்னைக்கு பிடிக்கும். தேன் கலந்த மாதுளம் பழம், அன்னாச்சி பழம், செங்கரும்பு, ஆமை வடை இதெல்லாம் அன்னைக்கு மிகவும் பிடித்தமான உணவு. ஒவ்வொரு வாதமும் வரக்கூடிய theipirai Panchami தினங்கள்ல நம்ம வழிபாடு, அதாவது தொடர்ந்து ஒரு 5 மாதம் theipirai பஞ்சமியில நம்ம வாராகி அன்னையை வழிபட்டு விளக்கேற்றணும் அப்படின்னா நமக்கு வியாபார ரீதியில ஏற்படக்கூடிய எதிரிகளும் சரி, எதிர்ப்புகளும் சரி அனைத்தும் ஒளிஞ்சிடும். அதே மாதிரி நெடுநாளா இருக்கக்கூடிய நோய் நொடிகளும் நமக்கு விலகி ஓடிடும். தொழிலில் உள்ள எதிரிகள் நமக்கு விட்டு போறதுனால நம்மளோட தொழில் விருத்தி அடைஞ்சு செல்வம் செழிப்போட நம்ம வாழக்கூடிய ஒரு வளமான வாழ்க்கையை அன்னை தேவி நமக்கு கொடுப்பாங்க. தொடர்ந்து வரக்கூடிய 5 தேய்பிறை பஞ்சமிகள்ல நம்ம தேங்காய் முடியில நெய் விட்டு விளக்கேற்றி வந்தோம் அப்படின்னா, வாராகி அன்னையை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அப்படி கோவில் இல்லாத பட்சத்துல நம்ம வீட்டிலேயே வழிபாடு பண்ணலாம். எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுல varahi அன்னையை ஃபஸ்ட்டு நம்ம வரவழைக்கணும். அதாவது 108 முறை வந்து varahi தேவியை மனதில் நினச்சிக்கிட்டு varahi அன்னையோட மந்திரம், அதாவது ஓம் ஸ்ரீ varahi அன்னையே போற்றி அப்படின்னு சொல்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து நம்ம சொல்லி அந்த விளக்குல varahi அன்னையை வரவழைச்சிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ வீட்டுக்கு varahi எண்ணெயை வரவழைச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கோ அல்லது சர்க்கரை வள்ளிக்கிழங்கோ நம்ம படைச்சு நம்ம நெய்வேத்தியமாக படைச்சிட்டு நம்ம தேங்காய் முடியில வந்து 2 நெய் விளக்கு போட்டு நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நம்மளோட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு வந்து நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையை அன்னை varahi நமக்கு கொடுப்பாங்க. இந்த ஜூலை மாதத்துல வரக்கூடிய theipirai Panchami எப்போ வருது அப்படின்னா அன்னை பிறந்த ஆடி மாதத்தின் முதல் நாள்லேயே நமக்கு வருது. ஜூலை 17 காலை நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 10:49க்கு காலை நமக்கு தொடங்குது. Panchami tithi முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா மறுநாள், அதாவது ஜூலை 18 ஆடி 2ஆம் தேதி காலை 8:55க்கு நமக்கு திதி முடியுது. அதாவது பொதுவாக வந்து varahi அன்னையை வழிபடுறதுக்கு எந்த நேரம் உகந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா இரவு தான் நமக்கு மிக உகந்த நேரமாக நமக்கு கருதப்படுது. அதாவது மாலை வந்து அன்னையை வந்து இரவு 8லேருந்து இரவு 10 வரைக்கும் நம்ம வழிபாடு பண்ணலாம். அதாவது ஜூலை 17ஆம் தேதி ஆடி 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்ம வழிபடலாம். அதே மாதிரி சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஜூலை 18 காலையில் வந்து 4 மணிலேருந்து அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நம்ம வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. அதாவது அன்னையை வழிபடுறதுக்கு உகந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வழிபடுறது மிக சிறப்பாக இருக்கும். varahi அம்மனை வழிபடுறதுக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடலாம். அதாவது varahi தேவியோட காயத்ரி மந்திரம். அப்படி முடியாத பட்சத்தில் ஓம் ஸ்ரீ varahi தேவியே போற்றி அப்படிங்கிற ஒரு சிம்பிளான மந்திரம் கூட நம்ம சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில் வழிபட்டு varahi அன்னை மற்றும் ஆதிபராசக்தியின் முழு அருளையும் நம்ம பெற முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.